ஹலோ காய்ஸ், வாங்க லக்னோ மார்க்கெட்டை நீங்களும் பார்க்கலாம். காய்கள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே வந்து காலையில் மார்க்கெட் இருக்காது. ஈவினிங்லேருந்து ஒரு ஈவினிங் 6 ஓ கிளாக்லேருந்து நைட்டு ஒரு 12:30 வரைக்கும் இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஈவினிங் தான் பிடுங்கிட்டு வந்துடுவாங்க தோட்டத்துலேருந்து. உருளைக்கிழங்கு, வெங்காயம், பாலக்கீரை, மல்லிகைத்தழை. வெங்காயம்லாம் 5 கிலோ 100 ரூபா. தக்காளி கிலோ 10 ரூபா. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். எனக்கெல்லாம் எந்த காயை வாங்க எந்த காயை விடனே தெரியாது. நான் நார்மலாக ஒரு 500 ரூபாய்க்கு காய் வாங்குவோன்னு போவேன். ஆனால் 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுவேன். சீனியார் அக்கா ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் மார்க்கெட்டுக்கே வந்திருக்கு. கூட 2-3 மாதமாக எங்கே போனாங்கன்னே தெரில சீனியார் அக்கா. உருளைக்கிழங்கு 5 கிலோ 100 ரூபா. வெங்காயமும் 5 கிலோ 100 ரூபா. ஆனால் கொஞ்சம் குட்டி குட்டி வெங்காயமாக தான் இருந்தது. வெண்டைக்காய் கிலோ 30, 40. இது வந்து சொரக்காய் கிலோ 20. பீட்ரூட்டு. இங்கே வந்து பலாக்காய் தான் கிடைக்கும், பலாப்பழம் கிடைக்காது. பலாக்காய் வந்து இவங்க கூட்டு வைப்பாங்க. எனக்கு வைக்க தெரியாது பலாக்காய். இளநீ எல்லாமே கிடைக்கும். மார்க்கெட்லன்னா நம்ம வெஜிடபிள் மட்டும் இல்லாமல் பல சரக்கு திங்ஸ்களும் கிடைக்கும், ட்ரெஸ்ஸும் கிடைக்கும், பூக்களும் கிடைக்கும். இதுதான் பலாக்காய் வெட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள், அவங்க கூட்டு வைக்கிறதுக்காக கச்சக்காய். இதுவும் அந்த கிர்னி பழத்தோடு சேர்ந்தது தான். கர்பூஜாமாங்க ஹிந்தியில். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த காயை வாங்க எந்த காயை விடனே தெரியாது. சொரக்காய், பாகற்காய், ஏன்னா என்ன ஒரு குறிப்பிட்ட காய்கள் 5-6 காயை தான் மாற்றி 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 வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். எனக்கெல்லாம் 2 வருஷமாக சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டே வெறுத்து போச்சு. நம்ம ஊர் மாதிரி சீசன் டைமிங்லலாம் கிடைக்காது. சேனக்கிழங்கோ சிறுகிழங்கோ ஆதலக்காயோ இப்படி எதுவுமே கிடைக்காது. மெயினாக கேரட்டு, பீன்ஸு எல்லாம் தான். லெமன் 1/4 கிலோ வாங்குவோம் அப்படின்ட்டு வாங்கினேன். 1/4 கிலோ 40 ரூபான்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. இங்கே வெயில் நல்லா வெயிலுங்கிறனால ஜூஸ் போடுறதுக்கு கண்டிப்பாக லெமன் வேணும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டங்களும் 10 ரூபா 20 ரூபா திங்ஸு மார்க்கெட்டில் இப்படி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கடை போட்டிருப்பாங்க. சின்ன ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். மாம்பழம் 1.25 இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு சீசனில். 1.25 கிலோ 100 ரூபா.
மாம்பழம் பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. என் சின்ன பையனுக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட்டு அரை கிலோ 20 ரூபா. தமிழ்நாட்டில் எவ்வளோன்னு தெரில, அங்கேயும் இவ்வளோ தான் இருக்கும். கேரட் வந்து கிலோ 20 ரூபா. ஆனால் வெயிலுங்கிறனால தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்ததுன்னு சொல்லி நான் அரை கிலோ தான் வாங்கினேன். நம்ம ஊரில் இந்த மாதிரி கோவக்காய் தான் கிடைக்குதான்னு தெரில, பெருசு பெருசாக. நான் ஒரு குட்டி குட்டி கோவக்காவாக வாங்கிட்டு வந்தேன். வாட்டர் மிலான்னு அரை கிலோ 10 ரூபா, கிலோ 20 ரூபா. இஞ்சி, சிம்லா மிர்ச்சி நல்லா தனியாக, மல்லித்தழைலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். புதினா, நானும் வாட்டர் மிலான் வெட்டி பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், நல்லா ரெட்டாக இருந்தது. முட்டைக்கோஸ்லாம் 20 ரூபா தான். கோவக்காவும் அரை கிலோ 20 ரூபா. வெண்டைக்காய். இந்த மாதிரி நீங்களும் காய்கறி மார்க்கெட் போயிருக்கீங்களா? கண்டிப்பாக காய்கறி மார்க்கெட் லேடிஸ் தான் போவோம் அதிகமாக. போனால் என்ன பண்ணுவோம், 500 ரூபாய்க்கு வாங்கணும்னு நினச்சி போனால் 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவோம். சேம் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை என் நிலமையும் இதுதான். 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போவோம்னு நினச்சி எடுத்தால் கண்டிப்பாக காணாது. கொண்டு போன பையும் காணாது. பார்த்ததெல்லாம் வாங்கி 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 வச்சுடுவேன் நான் பாட்டுக்கு. வேணும் வேணும் வேணும், எல்லாமே நல்லது நல்லதுன்ட்டு. நீங்கள் மார்க்கெட் போனால் இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் 500 ரூபா கொண்டு போனால் எனக்கு காணாது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். கேரட்லேயே ஸ்கை பிரெட்டு ஆரஞ்சு கலரில் இருக்கும் இந்த கேரட்டு. நான் மோஸ்ட்லி ரெட்டாக இருக்கிற கேரட் தான் வாங்குவேன். நாட்டு காய்களே மோஸ்ட்லி கிடைச்சா வாங்கிக்கிடுறது. ஆனால் என்ன, உங்களுக்கும் பார்த்த காய்களே பார்க்குற மாதிரி இருக்கும் திரும்பி திரும்பி. நாங்கள் இந்த காய்கள் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாட்டர் மிலான் இப்படி தான் குமிச்சு வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளூ கலர் காட்டை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா ரெட் கலர் காட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் மாங்காய் சீசன் வந்து வர ஆரம்பிக்குது.
நான் ஒரு நாளும் இவ்வளோ தான் காய் வாங்கணும்னு நினச்சி வாங்கினதே இல்லை. என் மனசுக்கு பிடிச்சதை நான் பாட்டுக்கு வாங்கிக்கிட்டே போய்கிட்டு இருப்பேன். பையும் நிற்காது, கொண்டு போன காசும் காலியாகிடும். பன்னீர் இப்படி தான் வச்சு சேல் பண்ணுவாங்க. பன்னீர் வந்து கிலோ 200 ரூபா, 250 ரூபா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க கிலோவே.
லாஸ்ட் போயாச்சுல. சரியில்லாம இருக்குதே, ரெண்டு வாங்கிடுமா?
இது வந்து கோவக்காய், பெருசு பெருசாக இருக்கா, இங்கே கீரை பருப்புன்னு சொல்லுவாங்க கோவக்காய். நம்ம ஊரில் குட்டி கோவக்காய் தான் நான் பார்த்துருக்குறேன். இது கொஞ்சம் பெரிய கோவக்காய். அதோட சிறப்பு இது வேறு ரகம். இந்த கோவக்காயை நான் இங்கே வந்து தான் பார்க்குறேன்.
இஞ்சி வாங்கியிருக்கியா?
இருக்கு வீட்டில்.
ஓரமா வந்து
இது வந்து ரோடுங்கிறதுனால டிராஃபிக்கும் இருக்கும். பைக் வந்துட்டு இருக்காங்க. ரோடுல தான் நடுவில் இங்கிட்டு இங்கிட்டும் மார்க்கெட் போட்டுருக்காங்க. மெயின் சிட்டி அப்படி லக்னோ வந்து இது இருக்கிறது வந்து மெயின் சிட்டி அப்படிங்கிறதுனால இங்கே மார்க்கெட்டுக்குன்னு தனியாலாம் இடம் கிடையாது.
पानी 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 कितने का है क्या?
நானும் ஒரு டஜன் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன். ஒரு டஜன் 50 ரூபா தான். உங்கள் ஊர்லலாம் வாழைப்பழம் என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து கரும்பு வண்டி, கரும்பு ஜூஸ் வண்டி போய்கிட்டு இருந்தது. இப்படி தான் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரோட்டில் டிராஃபிக் போய்கிட்டு இருக்கு. பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்க.